விருச்சிக ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. அன்புக்கு அடிமையானவங்க, அடிமைப்படுத்தணும்னு யாராவது நினச்சா அடங்காதவங்க, கொடுக்கப்பட்ட வேலையை கன கச்சிதமாக முடிக்கிறதுல சிறந்தவங்க. யாரை பற்றிங்க நம்ம சொல்கிறோம்? விருச்சிக ராசி தாங்க. செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவங்க. ஆனால் பூமிக்காரகன் தன்னோட அதிபதியாக இருந்தாலும் பூமிங்கிற விஷயத்தில் மட்டும் இவங்களுக்கு 8ஆம் பட்சம் 4ஆம் பாலம் இருந்தாலுமே சண்டை சச்சரவு இல்லையா? நிலமே இல்லை, வாடகை வீட்டில் வாழ்கிற வாழ்க்கை. இப்படி தான் விருச்சிக ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கை விறுவிறுப்பாக போகும். ஏன் விறுவிறுப்பாக போகுது அப்படின்னா இவங்களை யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்க. சண்டை சச்சரவுக்கு பஞ்சமே இல்லாத ராசி அப்படின்னு பார்த்தா விருச்சிக ராசியை ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போயிடலாங்க. மேஷம் கொஞ்சம் எதுக்கெடுத்தாலும் முந்திக்கிட்டு போகும், விருச்சிகம் கொஞ்சம் பிந்திக்கிட்டு போகும். என்னம்மா சொல்கிற? ஒன்றும் இல்லைங்க, எல்லாரும் உங்களை தப்பாக மட்டும்தான் புரிஞ்சுக்குவாங்க. நம்ம ஒன்று சொல்ல வராத அழகாக கரெக்டாக தப்பாக புரிஞ்சுக்குவாங்க. புரிஞ்சுக்கிட்டா கூட பிரச்சனை கிடையாதுங்க. எப்போவுமே நம்ம அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கீழ்த்தரமாக பேசுவாங்க, ஒதுக்கி வைப்பாங்க. யாரோ பண்ண தப்புக்கு நம்மளோட பேர் தான் கெட்ட இடத்துல நிற்கும். அந்த இடத்துக்கும் அந்த செயல்பாடுகளுக்கும் நமக்கு சம்மந்தமே இருக்காதுங்க. புரியுதுங்களா? இந்த மாப்பிள்ளை சொம்பு கொடுத்தா, அதுவும் வெள்ளியில் சொம்பு கொடுத்தா தான் கல்யாணம் பண்ணுவாராம் அப்படிங்கிறது மாதிரி எவன் என்ன பிரச்சனை பண்ணாலும் அதில் நம்மளோட பேர் தான் அடிபடும். இதுதாங்க விருச்சிக ராசியோட தலையெழுத்து. சில நேரங்களில் எவனுக்குமே கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காத அளவுக்கு கண்ணா அப்படின்ட்டு கோவப்பட்டுட்டு நம்ம வந்துடுவோங்க. இதுதான் நீங்கள் இல்லையா? இருந்தாலுமே ஒரு விஷயம் மட்டும், கடவுளுக்கு கட்டுப்பட்டு நான் வாழ்ந்துட்டு போகிறேன்டா, யாரையும் நம்பணும் அப்படிங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. இதுதான் உங்களினுடைய மனநிலை. இப்படிப்பட்ட விருச்சிகம் தனக்கான வேலையை கன கச்சிதமாக தாங்க பண்ணும். நேரம் காலம் தவற மாட்டீங்க. என்ன பண்ணணும் ஏது பண்ணணும், இவங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு இல்லையா? அந்த கொள்கை பிடிப்பு தவறாதனால தான் விருச்சிகம் இன்ன வரைக்கும் மற்றவங்களை கொஞ்சம் பயப்படுத்துகிற வகையில் நிற்கிறீங்க. என்ன பண்ணலாம், வேலையை கரெக்டாக பண்ணிடுறான்ப்பா. எவ்வளவு சூழ்ச்சிகள் எதிரிகள் இருந்தாலுமே விருச்சிகத்தை யாராலையுமே வீழ்த்தவே முடியாது. ஒரு மாதிரி எல்லாருக்கும் கொஞ்சம் உறுத்தலாகவே இருப்பீங்க. கண் திருஷ்டி அதிகமாக இருக்கக்கூடிய ராசினா விருச்சிக ராசின்னே சொல்லலாங்க. இப்படிப்பட்ட அந்த விருச்சிகம் அடுத்த 10 வருஷத்துக்கு உங்களுக்கான வாழ்க்கை சுழற்சி எப்படி இருக்குது, கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்ட போகுதுங்க. சொல்லப்போனால் தொட்டதெல்லாம் தொடங்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. உங்கள் வாழ்க்கையே, முக்கியமாக உங்களுடைய குடும்ப வாழ்க்கை ரொம்பவே தலைகீழாக மாறப்போகுதுங்க. அது என்னமா கிரகங்கள் எங்களுக்கு சாதகமாக நிற்குதுன்னு சொல்கிற சனி பகவான் எங்கள் தலையிலமா உக்காந்துருக்காரு போலையே, எங்கள் பிரச்சனையை மற்றவங்க கிட்ட சொன்னால் அவங்க சிரிக்கிறாங்க, அந்த அளவுக்கு எங்களுக்கு மட்டும் சூழ்ச்சி சுற்றி சுற்றி அடிக்குது. இப்படி புலம்பாத ஆட்கள் விருச்சிக ராசியில் இருக்கவே மாட்டீங்க. உங்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்ன தெரியுங்களா? இனி அடுத்தடுத்த அதிர்ஷ்டம் வரப்போகுதுங்க. 2 நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. கிரகங்களினோட ஆதிக்கத்தில் சக்தி வாய்ந்த கிரகங்களில் சனி பகவான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவருங்க. எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். சனி கொடுத்தா யாராலையுமே தடுக்க முடியாது, சனிக்கு எடுத்தாலும் யாராலையுமே தடுக்க முடியாது. இந்த சொல்லு அவர் நமக்கு பொருந்த வைக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு மிக்கவருங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் கடந்த சில மாதங்களாக வக்ரகதியில் இருந்தாரா. இவர் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கார். இதன் காரணமாக விருச்சிக ராசி அடையக்கூடிய பலன் என்ன தெரியுமா? அதிர்ஷ்டகரமான பலனுங்க. நான் யாருக்கு சொல்கிறேன்னு தெரியுதா? விருச்சிக ராசிக்கு தாங்க சொல்லிட்டு இருக்கேன். சனி பகவான் எங்களுக்கு நல்லது பண்ண போகிறாரா இப்படி கூட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மனசுக்குள்ளே தோணும். ஆனால் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. சனி பகவான் குருவோட நட்சத்திரமான புரட்டாதியில் பயணம் பண்ண போகிறாருங்க. ஸோ இது உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான அமைப்பு தான். பொதுவாக சனி பகவான் தொழிலுக்கு காரணமானவரா. வக்ரகதியில் 4 மாதமாக இருந்ததுனால தொழிலில் ஏராளமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்திருக்கும். உத்தியோகத்தில் பிரச்சனை இருந்திருக்கும். ஸோ உத்தியோகம், தொழில், இந்த பிஸ்னஸ் இருக்கவங்களுக்கு இப்போ வக்ரகதி ஆகிறது, சனி பகவான் தன்னோட இயல்பு நிலைக்கு திரும்புறது உங்களுக்கு நிம்மதியான காலம் வரப்போகுதுங்க. விருச்சிக ராசிக்கு சனி பகவான் 3க்கு கூடியவர், முயற்சி ஸ்தானத்தினுடைய அதிபதி, தைரிய வீரியத்துக்கு அதிபதியானவர் இவர் தான். 4ஆம் இடத்துக்கு உரியவர் இவர் தான். சுகத்தை கொடுக்கக்கூடியவரும் இவர் தான். இத்தனை நாளாக 5ஆம் மட்டில் சனி பகவான் வக்ரகதியில் அமர்ந்து பலன் கொடுத்துட்ருக்காரு. இதனால மன ரீதியாக நிறைய நிறைய குழப்பங்கள் உங்களுக்கு இருந்திருக்குங்க. சொல்லப்போனால் எந்த ஒரு இடத்துலையுமே ரொம்ப மந்தமாக செயல்பட்டிருப்பீங்க. மனசில் இருந்து வந்த குழப்பங்கள்லேருந்து இப்போ விடுபட போகிறீங்க. உங்கள் செயல்பாடுகள் எல்லாமே வேகம் எடுக்கும். வலிமையாக முடிவெடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். உங்கள் உடன்பிறப்புகள் வகையில் உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்குது. உங்களை புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு தன்மை மற்றவங்களுக்கு வரும். நிறைய பேருக்கு பயணங்களால் அலைச்சல் இருந்திருக்கும். ஆனால் இப்போ அந்த நிலைகள் எல்லாமே சரியாகுதுங்க. இப்போ வரக்கூடிய பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். ஒப்பந்தங்களில் இருந்து வந்த தடங்கல்கள், வில்லங்கங்கள் எல்லாமே பரிபூர்ணமாக நீங்க போகுதுங்க. சொல்லப்போனால் பிரச்சனை எல்லாமே சரியாகுதுங்க. ஒப்பந்தமாகட்டும், வியாபாரம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், சரியாகி புதிய சாலை தொடத்தோடு செயல்பட்டு வெற்றியும் பெற போகிறீங்க. விற்பனை சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த மந்த நிலை, தேக்க நிலை எல்லாமே மாறுது. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய வியாபாரம் சூடு பிடிக்குங்க. உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம், அங்கீகாரம் எல்லாமே கிடைக்கும். 4ஆம் இடத்துக்கு அதிபதி வக்ரமாகி சுகத்தில் பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்தார். வீட்டிலேயே இருந்தாலும் சரி பிரச்சனை உங்களை தேடி வந்திருக்குங்க. இனி அந்த நிலை மாறுது. மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுது. வீடு, வண்டி வாகனம் எல்லாம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுது. புதுசாக வீடு வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. குறிப்பாக வீட்டை மாற்றிடலாம் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால், இல்லை புதுசாக வீடு வாங்கலாம் அப்படின்னு இருந்தால் கட்டிய வீட்டை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
உங்களுடைய எண்ணங்கள் இது சம்மந்தப்பட்ட சொத்து பத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் கூட இருக்குங்க. இது எல்லாமே இன்றைக்கும் தெளிவாக இருக்கும். இது நாள் வரைக்கும் எது செஞ்சாலுமே ஒரு குழப்பம் இருந்துகிட்டே தான் இருக்கும். முன் வச்ச காலை பின் வைக்கலாமா, இது செய்யலாமா, இது வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி மனசு ரொம்ப குழப்பத்தோடு இருக்குங்க. இப்போ செய்யலாமா இல்லை பின்னாடி பார்த்துக்கலாமா, இப்போ உங்களுக்கு லாபம் கொட்டுங்க. குழந்தை நலன் சார்ந்த விஷயங்களை இனி நல்லதாக முடிவெடுக்க போகிறீங்க. குழந்தை இத்தனை நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. திருமணத்தில் இருந்த தடைகள் எல்லாமே நீங்குது. நல்ல வரங்கள் கிடைக்க போகுது. முயற்சியினால் லாபம் இருக்குங்க. சனி வக்ர நிவர்த்தியினால் லாபத்தை கொடுக்க போகிறாருங்க. லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால முயற்சிகள் ஆகட்டும், உங்களுடைய திட்டங்கள் ஆகட்டும், புத்திசாலித்தனத்தால் லாபத்தை அடையக்கூடிய காலகட்டம், நல்ல வளர்ச்சி நிறைந்த காலகட்டங்க. இது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான நன்மைகளை அடையக்கூடிய ராசியாகவும் நீங்கள் வரப்போகிறீங்க. இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது உங்களுக்கு பொற்காலம் ஆரம்பங்க. பணம், பதவி, புகழ் எல்லாமே கிடைக்க போகுது. புரியுதுங்களா? ஜோதிட ரீதியாக மிகப்பெரிய யோகம் அப்படின்னு சொல்லலாங்க. எல்லாமே உங்களுக்கு சாதகமான திருப்பங்களாக மாறும். சனி பகவானினுடைய பூரண அருள் கிடைக்கிறதுனால அந்த அதிர்ஷ்டம் உங்களுடைய ராசியில் ஏகபோகமாக உங்களுக்கு பிரதிபலிக்க போகுது. எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா மிகச்சிறந்த நேரமாக இருக்குங்க. பழைய கடன்கள்லேருந்து விடுபடுவீங்க. குழந்தைகள் மூலமாக நல்ல செய்திகள் கிடைக்கும். கூடவே பணியிடங்களில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். நீண்ட நாட்கள் நிலுவையில் இருந்த வேலைகளை முடிக்கவே முடியாதுன்னு நினச்ச வேலையை கூட இப்போது சனி பகவானினுடைய அருளாசியினால் வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பீங்க. பணவரவு அதிகமாகுது. மேலும் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை இப்போ குறைய ஆரம்பிக்குதுங்க. வேலையில் இருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நிதிநிலை வலுவாக இருக்குங்க. பணவரவு அதிகமாக இருக்கும். தேவைகளை எல்லாமே நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்குவீங்க. குறிப்பாக கூட்டு தொழிலில் ஈடுபட்டிருந்தீங்க அப்படின்னா நிதி பலன்கள் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே விருச்சிக ராசிக்காரங்க இந்த சனி பகவானோட வக்ர நிவர்த்தியினால் கடினமான உழைப்புக்கு உண்டான பலன்களையும் உங்களுடைய இலக்குகளை அடைவதிலையும் வெற்றி பெறுவீங்க. தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்தீங்க அப்படின்னா பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தீங்க அப்படின்னா ஊதிய உயர்வுடன் கூடிய இடமாற்றம் கிடைக்குங்க. சனி பகவான் விருச்சிக ராசிக்கு 4ஆம் வீட்டில் வக்ர நிவர்த்தி அடையிறதுனால தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிரமங்களை சரி பண்ணி நல்ல செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்க போகிறாரு. தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல பலன்களை பெறுவீங்க. மனசில் இருந்த கவலைகள் எல்லாமே இப்போ நீங்கள் போகுதுங்க.
விருச்சிக ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. விருச்சிக ராசி எல்லாருக்குமே இவங்க ஒரு ஆகாதவங்க தாங்க. பாம்பு போல தான் எல்லாரும் இவங்களை பார்ப்பாங்க. ஆனால் இவங்க கிட்ட ஒரு ஆன்மீக சக்தி இருக்குதுங்க. அது யாருக்குமே தெரியாது. இவங்க பின்னாடி நடக்க போகிறத முன்னாடியே கணிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவங்க தான். ஆனால் அதை என்றைக்குமே இவங்களுக்காக தான் பயன்படுத்துறது கிடையாது. சொல்லப்போனால் விருச்சிகத்தை கடவுள் படைச்சது மற்றவங்களோட நலனுக்காக தான் போல் இல்லையா? அதாவது சக்தி, தைரியம், அமைதி, பதவி, பழி, மறக்காத தன்மை. தன் மீது ஒருத்தவங்க பழி போட்டுட்டாங்க அப்படின்னா அவங்கள மன்னிச்சிருவாங்க. ஆனால் ஒரு நாளும் மறக்க மாட்டாங்க. உலகத்தையே புரட்டி எடுத்தாவது தன்னையே மறக்கிற அளவுக்கு தான் யார் என்னங்கிறத மறக்கிற அளவுக்கு வேலையில் உழைப்பில் மூழ்கி போகக்கூடிய ராசி விருச்சிக ராசிங்க. விருச்சிக ராசிக்காரங்க ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க. ஆனால் இவங்க ஒருத்தவங்களை பழி வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா இவங்க மூக்கை நுழைச்சிட்டாங்க, வாழ்க்கை முழுசாக சீர்குலைக்கிற வல்லமை இவங்களுக்கு இருக்குதுங்க. இது சுற்றி இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். வலிமை மிகுந்தவங்களாக விருச்சிக ராசிக்காரங்க இருந்தாலும் இது நாள் வரைக்கும் ஈ எறும்புக்கு கூட சின்னதாக கூட தன்னோட வலிமையை பயன்படுத்தினது கிடையாதுங்க. யாரோட ஆதரவு வேணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு ஆதரவு கொடுக்க தயங்க மாட்டாங்க. இவங்க மனசு பார்த்திங்கன்னா யாருக்காவது கரிசனம் காட்டிருச்சு அப்படின்னா, அதாவது இவங்க மனசார ஒருத்தவங்களை அது நேசம் வச்சாலும் சரி, பாசம் வச்சாலும் சரி, இவங்க நல்லது பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இந்த கல்வெட்டில் எல்லாம் என்னைக்காவது மறைஞ்சு போகுமா? அந்த மாதிரி இவங்களினுடைய பந்தம் கல்லில் பொறிச்ச மாதிரி விருச்சிக ராசி. இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க, தரைக்கு அடித்தா மீண்டும் கைக்கு வரக்கூடிய பந்து மாதிரி விழுந்த இடத்துல வேகமாக எந்திரிக்கக்கூடியவங்க. இவங்களுடைய திறமை மற்றவங்களை ஒப்பிடவே முடியாதுங்க. இவங்க கடவுள்கிட்ட கேட்குறது ஒன்றே ஒன்று தான், எனக்கு வழிகாட்டு, வாழ வழிகாட்டு, நான் பார்த்துக்கிறேன், உழைக்க நான் ரெடி, வாய்ப்பு கொடுன்னு மட்டும்தான் கேட்பாங்க. இவங்க திறமையை வெளிப்படுத்த மாட்டாங்க, அதிர்ஷ்டத்தை கேட்க மாட்டாங்க. மற்றவங்களை உதாசீனப்படுத்தி பேசினாலும் சரி, இறக்கி பேசினாலும் சரி, அமைதியாக நின்று கேட்பாங்க. ஆனால் இவங்களினுடைய திறமையை மற்றவங்க தன்னால் தெரிஞ்சுக்குவாங்க. அன்னைக்கு பேசின வாயெல்லாம் மூடிக்கும். இவங்களுடைய ஒவ்வொரு நாள் வாழ்க்கையுமே போர்க்களந்தாங்க.
புரியுதுங்களா? முற்போக்கோட செயல்படக்கூடியவங்க. சிவன், சக்தி மற்றும் காளியம்மன் இந்த மூன்று தெய்வத்தினுடைய அருள் இவங்களுக்கு எப்பவுமே துணை இருக்குங்க. இந்த ராசியை சுலபமாக யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. ரொம்ப சைலண்டான ஆளுங்க. ஆனால் உள்ளுக்குள்ள ஆன்மீக சக்தியோட பவர் அதிகம். ஸோ இப்படிப்பட்ட விருச்சிகத்துக்கு நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன்? எல்லா நாளும் முடிஞ்சிருச்சு, நமக்கு இனி வரக்கூடிய நாளாவது நல்லதாக வரப்போகுதா? கஷ்டப்படுறதுக்கு தான் நம்ம ரெடியாக இருந்துக்கணும் போல். யாரையும் நம்ப வேண்டாம், எதையும் எதிர்பார்க்க வேண்டாம், கடவுளை கூட கும்பிட வேண்டாம். இப்படி ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்துருச்சுங்க. ஏன்னா போராட முடியலை. சொல்லுவாங்க இல்லையா, அட போப்பா சமாளிக்கவே முடியல அப்படிங்கிற ஒரு அலுப்போட தான் ஒவ்வொரு நாளும் நமக்கு தொடங்குதுங்க. ஆனால் அந்த சலிப்போட இனி ஒவ்வொரு நாளும் இறக்க போகிறது கிடையாது. இந்த சலிப்புத்தன்மை உங்களுக்கு முடிஞ்சு போச்சுங்க. சந்தோஷம் இருக்குன்னு நான் சொல்ல வந்திருக்கேன். அப்படி என்னமா எனக்கு நல்லது நடக்க போகுது? கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக உட்கார்றாங்கங்க. நமக்கு நடக்கக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் கிரகங்கள் தாங்க பொறுப்பு இல்லையா? ஸோ இது வரைக்கும் கிரகங்கள் சப்போர்ட்டிவாக இல்லை, ஆனால் இனி சப்போர்ட்டிவாக இருக்க போகிறாங்க. வருஷம் முழுக்க உங்களுக்கு தடைப்பட்ட தாமதப்பட்ட கஷ்டங்கள், சோதனைகள், வந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு சரியாகிறது, சிறப்பாக மாறப்போகுதுங்க. சந்தோஷத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஒன்று சேர அனுபவிக்க போகிறீங்க. இனியாவது உங்களுடைய இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக மறைய போகுதுங்க. சிறப்பாக மாறப்போகுது. முன்னாடி இல்லாத ஒரு மறுபிறவி போல் நீங்கள் வாழ போகிறீங்க. ஸோ அதை பற்றி பேச போகிறேங்க. கண்டிப்பாக இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய மனம் தைரியமாயிடுச்சுதாங்க அர்த்தம். ஆன்மீக வேகம் சேர்றது, சோதனை வர்றப்பெல்லாம் எதையும் தாங்கும் இதயம் போல் நிற்பீங்க. கல் மாதிரி நிற்கிறான்ப்பா அப்படின்னு கூட ஒரு சில பேர் சொல்லுவாங்க. மறைவான விஷயங்களில் கூட தேர்ச்சி, உங்களுக்கு தெரியாததெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. வெளியில் காட்டிக்க மாட்டீங்க. ஒருத்தன் உங்ககிட்ட பேசுகிறான் அப்படின்னா அவன் நல்ல நோக்கத்தோடு பேசுகிறானா இல்லை ஏதாவது உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு பேசுகிறானா நொடி பொழுதில் அதை கண்டுபிடிச்சிருவீங்க. இந்த உடலையும் சரி மனதளவுலையும் சரி தூய்மையானவங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது உங்கள் ராசியை உச்சம் பெற்ற குரு, குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு ஏற்றது போல் தொட்டது எல்லாம் தொடங்கும். தொழிலில் முன்னேற்றம், பதவியை நோக்கி பயணம் பண்ணுவீங்க. குறிப்பாக வெற்றி கனியை எட்டி பிடிப்பீங்க. முக்கிய புள்ளிகள் வீடு தேடி வந்து வாழ்த்துவாங்க. பொது வாழ்க்கையில் புதிய பொறுப்புகளும் பதவிகளும் தேடி வரும். குலதெய்வ வழிபாடும் தசாபுக்திக்கு ஏற்ற தெய்வ வழிபாடும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா புதிய முயற்சிகள் அனுகூலம் கிடைக்குங்க.
எல்லாரும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அதே மாதிரி குரு என்ன பண்ணார்? வக்ரகதியில் இருக்கார். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறது உங்களுக்கு வந்து முழுமையான பார்வை உங்கள் ராசியின் மேலே பதிகிறது யோகந்தாங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வெற்றி செய்திகள் வீடு தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. குரு பார்வை இது எல்லாத்துக்குமே வழிவகுக்கும். அப்படிப்பட்ட குரு பகவான் உங்கள் ராசிக்கு தன பஞ்சம அதிபதியாக வர்றாருங்க. இவர் வக்கிரம் பெற்றிருக்கிறது இன்னும் சிறப்பு. வக்கிரம் பெற்றாலும் உச்சம் பெற்ற குரு அப்படிங்கிறதுனால இனி எந்த விஷயத்திலையுமே கவலையே பட தேவையில்லைங்க. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாருமே ஏதாவது ஒரு காரியம் தடைப்பட்டுச்சு அப்படின்னா அது கடைசி நேரத்தில் கூட கைகூடி வருங்க. அதே மாதிரி விருச்சிக ராசியில் சுக்கிரன் உங்கள் ராசியில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 7, 12 இந்த இடங்களுக்கு அதிபதியாக சுக்கிரன் இவரே உங்கள் ராசியில் சஞ்சரிக்கிறதுனால இந்த நேரம் வந்து சுக்கிர மங்கள யோகத்தை உருவாக்கி இருக்குங்க. நான் பல பதிவுகளில் சொல்லியிருப்பேன், உங்களுடைய ராசி கட்டம் சரியில்லை, ஜாதகம் சரியில்லை, அப்படி இருக்குது இப்படி இருக்குது, சுப காரியங்கள் வந்து சைலண்ட்டாக இருக்குது, அசுப காரியங்கள் வந்துட்டு தாண்டவம் ஆடுதுன்னு கூட இந்த மாதிரி சில யோகங்கள் உங்களுக்கு அப்பப்போ ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டு போயிருங்க. மின்னல் மாதிரி வந்துட்டு மின்னல் மாதிரி ஒரு மரத்தை முறிச்சிட்டு இல்லை ஒரு இடத்துல வந்து பள்ளத்தை ஏற்படுத்திருச்சு, அது வந்து மறையுமா மறையாதா, அந்த மாதிரி தாங்க இந்த யோகங்கள் திடீர்னு வந்து திடீர்னு போனாலுமே அதனுடைய தாக்கம் வந்து வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு பலன் கொடுக்கும். அப்படி தாங்க இந்த சுக்கிர மங்கள யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பலன்களை கொடுக்க போகுதுங்க. இதன் வழியாக ஆன்மீக பயணங்கள் போவீங்க, உடன் பிறப்புகள் நல்ல காரியங்கள் நடக்குங்க, சுப காரியங்களை சிறப்பாக நடத்தி முடிப்பீங்க. ஆடை அபகரணம், சின்ன பொது வாழ்க்கை, நல்ல பொறுப்புகளும் எல்லாமே பாதைகளும் கிடைக்குங்க. அரசாங்கத்தால் அனுகூலம் கிடைக்கும். அதே மாதிரி செவ்வாய் தனுசு ராசியில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வர்றாருங்க. தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இந்த செவ்வாயால் இப்போ உங்களுக்கு தனவரவு தாராளமாக வந்து சேருங்க. தண்ணி மாதிரி பணம் வந்துட்டே இருக்கும். ஆனால் தண்ணி போல் நீங்கள் செலவு பண்ண மாட்டீங்க. அதே மாதிரி சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா தொழிலையும் சரி எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்குங்க. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கை அதிகமாகும். இது வந்து தொழில் செய்யக்கூடிய ஆண்களாக இருங்க, பெண்களாக இருங்க, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ. அதே மாதிரி இதுவரைக்கும் வாடகை கட்டடத்தில் நடந்துட்டு இருந்தவங்களுடைய தொழில் வந்து சொந்த கட்டடத்துக்கு மாற்றுவீங்க. அப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல நேரம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. புரியுதுங்களா?
எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கை கொடுங்க. போட்டிக்கு கடை வச்சவங்கெல்லாம் விலகி ஓடிடுவாங்க. புதிய முயற்சிகள் கூட வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி புதன் உங்கள் ராசியில் இருக்கார். உங்கள் ராசிக்கு லாபாதிபதியான புதன் இப்போது நேரம் காலத்தை சிறப்பாக வச்சுருக்காரு. பணம் பண வழிகளில் உங்களை வந்து சேரும். பைய நிரப்பும். மனசில் நினச்சது மறுகணமே செஞ்சு முடிப்பீங்க. வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. சந்தர்ப்பங்கள் தொழில் வளர்ச்சிக்கு சாதகமாக இருக்குங்க. பழைய வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. அதில் ஆர்வம் காட்டுவீங்க. புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு போயிட்டு வருவீங்க. சிந்தனைகள் எல்லாமே மேலோங்கும். அதே மாதிரி பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு மேலிடத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். வியாபார ரீதியாக தொழில் ரீதியாக கூடுதல் லாபம் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உயர் பதவிகள் தேடி வரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் சேரும். படிக்கிற மாணவ மாணவியர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கல்வியில் இன்னும் கான்சன்ட்ரேஷன் அதிகப்படுத்துனீங்க அப்படின்னா மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க.